வளவளப்பாக இருக்கக்கூடிய வெண்டைக்காயை வந்துட்டு யாருமே சாப்பிட மாட்டாங்க. அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் நீக்கிட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி வெண்டைக்காயை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் சாம்பார் செய்கிற மாதிரி இருந்தீங்கனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் வெட்டி வச்சுக்கலாம். நல்லா போட்டு நல்லா உப்பு இருக்குது இல்லைங்களா, உப்பு போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வெண்டைக்காய் கழுவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். அதோட சொனப்பு தன்மை எல்லாமே போயிடணும். அப்போ தான் வந்துட்டு வெண்டைக்காவே நல்லாவே இருக்கும். கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா நம்ம இதை வந்துட்டு வதக்கி எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிக்கலனாலுமே இன்னொரு மெத்தட் பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கணும். கல்லுப்புக்கு பதிலாக எண்ணெய் ஊற்றி நல்லா நீங்கள் வதக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுமாக இருக்கும். நம்ம நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்க போகிறோம். நல்லா உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதக்க வதக்க அதோடைய வெண்டைக்காவுடைய வளவளப்பு தன்மை இருக்குது இல்லைங்களா, அது வந்துட்டு அடியில் வந்து ஸ்டோரேஜ் ஆகி நின்றும். பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் வதக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கினாலும் சரி, ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கினாலும் சரி, அடி பிடிக்குது இல்லைங்களா, அது வந்துட்டு வெண்டைக்காய் கிடையாது. வெண்டைக்காய் இருக்கக்கூடிய வளவளப்பு தன்மை அது ஃபுல்லாக அடி பிடிச்சிருச்சு. நான் வந்துட்டு இது இன்னொரு பேனில் மாற்றிட்டு இதை திரும்ப நான் வந்து வதக்க போகிறேன். நல்லா வதக்கி வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
இது இன்னொரு பேனில் நான் மாற்றி எடுத்து வச்சுட்டு நம்ம நல்லா இதையும் திருப்பி வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சி வந்தோடனே கொஞ்சமாக நம்ம வந்து கடுகு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா காஞ்சி வரட்டும். நான் கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டாச்சு. நீங்கள் வந்து கருவேப்பிலை வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரேராக இருந்தால் நீங்கள் காய வச்சு கூட எடுத்துக்கலாம். அந்த சத்துக்களுமே நிறைஞ்சு தான் இருக்கும் கருவேப்பிலையில். கொஞ்சமாக வெங்காயத்தை போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இன்னும் நம்ம அதை வந்து வதக்கி எடுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பேனில் வந்துட்டு வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வளவளப்பு தன்மை போயிட்டு அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். நல்லா மொறு மொறு வேணும்னா நீங்கள் நீங்கள் வதக்குனீங்க இல்லையா, அது நல்லா இன்னும் கொஞ்சம் டீப் ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் மீடியமாக வந்து வதக்கி எடுத்துட்டேன். நல்லா வதக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி நம்ம எடுத்துட்டோம். நீங்கள் கொஞ்சமாக வந்துட்டு இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணாலும் ஓகே, அடுத்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணாலுமே ஓகே. நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்துட்டு வெண்டைக்காய் வந்துட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிடவே. நல்லா வதங்கி வரட்டும். கன்சீவாக இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிட்லாம். கன்சீவாக ட்ரை பண்ணுறவங்க சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். எல்லாருமே இந்த வெண்டைக்காய் வந்துட்டு சாப்பிட்லாம். வெண்டைக்காவோட பெனிஃபிட்டே அதோட வளவளப்பு தன்மை தான். நம்ம வந்துட்டு அதிகமாக அந்த வளவளப்பு தன்மை வந்து எடுத்துடக்கூடாது, மீடியமாக தான் எடுத்து சாப்பிட்ணும், சரிங்களா? அந்தந்த பொருளை அப்படி அப்படியே சாப்பிட்றது நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியாகவே இருக்கும். நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் லைட்டாக கரம் மசாலா, கொஞ்சம் மல்லித்தூள் போட்டு நல்லா நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்க போகிறோம். நல்லா நம்ம வதக்கி வச்சுக்கலாம். சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப மொறு மொறுன்னு சாப்பிடுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட இது நல்லா நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றி கூட நீங்கள் நல்லா வதக்கி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நான் மீடியமாக தான் இன்றைக்கி வந்து வதக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வீக்லி வந்து த்ரைஸ் வந்து சாப்பிடுங்க. கர்ப்பப்பைக்கெலாம் வெண்டைக்காய் ரொம்பவே நல்லது.
நீங்கள் தாராளமாக வெண்டைக்காய் வந்துட்டு சாப்பிட்லாம். எல்லா எல்லாருமே சாப்பிட்லாம். வெண்டைக்காய் வந்துட்டு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நமக்கு. நான் லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து கன்சீவாக இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு ஆயிலை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்துட்டு ஆயிலோடு சாப்பிட்டோமா வாந்தி வர மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி டைஜின் ஆகாது ப்ராப்பராக, ஜீரணத்தன்மை வந்து கம்மியாயிடும் நமக்கு அந்த டைமில். நீங்கள் தண்ணியில் மேக்ஸிமம் வேக வச்சு சாப்பிடுங்க, ஆயிலை ஸ்கிப் பண்ணிவிட்டு. அவ்வளோதான் வந்துட்டு நமக்கு வந்து வெண்டைக்காய் நல்லா வந்துட்டு வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் தேங்காய் வேணும் அப்படின்னா துருவி வச்சு நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், வெந்து வந்துருச்சு. ஃபைனலாக இறக்கும் போது நீங்கள் லைட்டாக வந்துட்டு தேங்காய் துருவல் வந்து துருவி எடுத்துகிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.